வணக்கம். Dinakuyil செய்திகள். இந்து மதத்தை தழுவிய அமெரிக்கா உள்ளிட்ட 10 நாடுகளிலிருந்து ராமேஸ்வரம் வந்த 45 பக்தர்கள் பழம்பெருமை வாய்ந்த இந்து மதம் மற்றும் இந்து மத நம்பிக்கைகள் குறித்து விஞ்ஞானபூர்வமான ஆய்வில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரத்தை பூர்வீகமாக கொண்ட பாபா பாஸ்கரன் பிள்ளை அமெரிக்கா சென்று இந்து மதம் பற்றி விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றார். அதனைத் தொடர்ந்து புற்றுநோய் குறித்து ஆய்வு செய்து புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடித்து புகழ் பெற்றார். எனினும் ராமேஸ்வரம் சல்லிமலை பகுதியில் கந்தமாதன பர்வதம் அருகே அமைந்துள்ள அவரது குலதெய்வமான ராக்கச்சி அம்மனை முன்னிறுத்தி தனது இந்து மத ஆராய்ச்சியை தொடர்ந்தார். மேலும் திரிபுரா பவுண்டேஷன் என்ற அமைப்பை தொடங்கி கடந்த 35 ஆண்டுகளாக அவரது ஆன்மீக விளக்கங்கள் மற்றும் அனுபவங்களை பலருடன் பகிர்ந்து கொண்டார். அவர் கூறிய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட பலர் அவரை குருவாக ஏற்று இந்து மத ஆராய்ச்சியில் ஈடுபட்டதுடன் இந்து மதத்தையும் தழுவினர். இந்த நிலையில் பாபா பாஸ்கரன் பிள்ளை தனது 76வது பிறந்த நாளை ஆன்மீக விழாவாக தனது குலதெய்வம் கோவிலில் கொண்டாட திட்டமிட்டு ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்தார். America, Canada, France, Mauritius, Australia உள்ளிட்ட 10 நாடுகளைச் சேர்ந்த இந்து மதத்தை தழுவிய அவரது பக்தர்கள் 45 பேரும் அவருடன் வந்தனர். ராமேஸ்வரம் ராக்கச்சி அம்மன் கோவிலில் கும்பகோணத்திலிருந்து வந்த வேத பண்டிதர்கள் பல்வேறு யாகங்கள் நடத்தினர். அவருக்காக ஆயுஷ் ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது.
Entire world. Her name is Chintamani.
மேலும் பக்தர்களால் பாபா என்று அழைக்கப்படும் Bhaskaran Pillai தனது வெளிநாட்டு பக்தர்களுக்கு அம்மன் மற்றும் கருப்பசாமி அருளை வரவழைத்து இறை உணர்வை உணர வைத்தார்.
Chintamani means you think something, you find out. Think.
இதில் லயித்த வெளிநாட்டு பக்தர்கள் அருள் வந்தபோது அருள் வர பெற்றவர்கள் உடலியல் மாற்றம், அவர்களது மூளையின் செயல்பாடு ஆகியவற்றை ஆய்வு செய்ததுடன் அருள் வந்தவர்களின் DNA மாற்றம் குறித்தும் ஆய்வு செய்தனர்.
It was the first time it Amman Hardly any people on process time, can't find anyone.
இவை அனைத்தும் பழம்பெருமை வாய்ந்த இந்து மதம் தொடர்புடையவை மற்றும் Hindu மத நம்பிக்கைகள் குறித்து விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு என்று கூறிய பாபா பாஸ்கரன் பிள்ளை, இது இந்து மதம் குறித்து இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, இனிவரும் தலைமுறையினரும் விஞ்ஞானபூர்வமாக அறிந்து கொள்ள ஏற்படுத்தப்படும் நமது கடமை.
So you don't have to wait for anything from Periyar because you have been here on my birthday. This birthday is a very special day. It's 76th, 26th birthday. According to the Roman calendar and also the Tamil calendar, it says
மேலும் இங்குள்ள ராக்கச்சி அம்மனுக்கு அமெரிக்காவின் வாஷிங்டனில் கோவில் கட்டப்படும். இன்னும் 2 ஆண்டுகளில் கோவில் கட்டி முடிக்கப்படும்.
it never happened. It happened once when I was born, 76 years ago.
கும்பாபிஷேக விழாவிற்கு Rameswaram Rakkachi Amman பக்தர்களை அழைத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளோம் என்று கூறினார்.
I was born here in Rameswaram.
பல்வேறு நாடுகளிலிருந்து வந்து பக்தர்களை ராமேஸ்வரம் வஉசி பேரவைத் தலைவர் வேடராஜன் தலைமையில் ராக்கச்சி அம்மன் பக்தர்கள் சிறப்பாக வரவேற்று ராக்கச்சி அம்மனின் அதிசயங்களை எடுத்து கூறினர். இது குறித்து பாபா டாக்டர் பாஸ்கரன் பிள்ளை கூறுகையில்,
டாக்டர் பாஸ்கரன் பிள்ளை. நான் ராமேஸ்வரத்திலே பிறந்து வளர்ந்து அமெரிக்காவில் 45 வருஷமாக இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னென்னா, இந்து மதம் ஒரு விஞ்ஞானம் அப்படிங்கிறத நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் அமெரிக்காவில் போய் நான் வந்து டாக்டர் பட்டம் வாங்கினேன். இந்து மதம் இப்போ பெரிய அளவில் ஒரு விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரம் இது. என் கூட இப்போ ஒரு 10 நாடுகள் சேர்ந்தவங்கெல்லாம் என்னுடைய குலதெய்வமாகிய ராக்காட்சி அம்மன், அது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே வந்து எதை கேட்டாலுங்கனாலும் அந்த அம்மா கொடுக்கும். இப்போது என்னோட வந்து அமெரிக்காவிலேருந்து வந்தவங்க ஒரு சைக்கிக்னா அவங்களுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியும். அவங்க ஒரு கேமராவில் அந்த அம்மன் எப்படி வருது, அந்த கோயிலில் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த அம்மனுக்கு நான் போனதை கும்பாபிஷேகம் பண்ண வந்தேன். 29ஆம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணேன், அதுக்காக வந்திருந்தேன். அப்போ சொன்னிச்சு எனக்கு அங்கே கோயில் கட்டணும்னு. அதனால் அமெரிக்காவினுடைய தலைநகரான வாஷிங்டன் டிசியில் அங்கே கோயில் ராக்காட்சி அம்மனுக்கு கட்டுவதா உத்தரவாயிருக்கு. அந்த முயற்சியில் இருக்கேன்.
இது குறித்து அமெரிக்காவைச் சேர்ந்த ராஜா கௌதம் கூறுகையில்,
வந்து ஒரு நாலு வாட்டி வந்திருக்கேன் முன்னாடி. அங்கே வந்து கருப்பணசுவாமி அருள் உள்ள என்னுடைய உடம்புக்குள்ளே வந்து ராக்காட்சி அம்மன் அருளும் இன்னேத்து வந்து என்னால் உணர முடிஞ்சது. அவங்களுடைய கண்ணை பார்க்கும்போது என் கூடயே இப்போ இருக்கும்போது உணர முடியறது. ஆனால் எனக்கு பாபாஜி வந்தப்புறம் தான் எல்லாமே தெரியும். இந்து மதத்தை எப்படி சயின்டிஃபிக்காக அதை வந்து நம்ம அணுக முடியும்.
கும்பிடுற முறை.
லைக் இப்போ நமசிவாயம் பாபாஜி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சவுண்டும் வந்து எப்படி ஒவ்வொரு எனர்ஜி உணர்வுகளை வந்து அதிர்வலைகளை உருவாக்கும்.
உணர்வுகள்.
அது வழியாக உங்கள் மூளை எப்படி நீங்கள் வந்து அதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம ஹார்வர்ட்லேயும் ஸ்டடி நிறையா பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் பண்ணி தான் இணைக்கிறாங்க. சயின்ஸையும் ரிலிஜனையும் இணைச்சி இது ஒரு சயின்டிஃபிக்காக வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த தலைமுறைக்கு, இந்த வரக்கூடிய தலைமுறைக்கும் இது வந்து பயனுள்ளதாக எப்படி பண்ண முடியும்ன்ட்டு அவரோட சேர்ந்து எல்லாம் செஞ்சு.
ரிலீஜியன்.
இது குறித்து அமெரிக்காவைச் சேர்ந்த சோனியா கூறுகையில்,
My name is Sonia Benkovich, and I met Babaji over 25 years ago when I was working on Wall Street. I was building computer systems for the largest brokerage houses in the world.
His knowledge and wisdom on India attracted me immediately. So I came to India on my first trip back in 2000. And since then, the richness and the wisdom of India, he has explained to me more and more over these past years. So what's remarkable is now, even on this recent visit, we've had people from all over the world, over 10 different countries, including Philippines, South Africa, Canada, UK, Europe, Turkey, the US, everywhere all over the world they came to experience the richness of India, particularly at this Rakakshi temple, which Dr. Pillai shared some of the secrets of the goddess there. I grew up Christian. The Hindu religion, almost immediately in 2000 when I met Dr. Pillai, yes. They experienced Rakakshi Amman. It's not just knowledge and academic, it's experiential wisdom. It's experiencing the power of Rameswaram.
இது குறித்து ராமேஸ்வரம் வஉசி பேரவைத் தலைவர் வேலராஜன் கூறுகையில்,
அருள்மிகு ராக்கச்சியம்மன் திருக்கோயில் கந்தமாதனம் போகிற வழியில் கள்ளிமலைங்கிற கிராமத்தில் மிக பழமை வாய்ந்த கோயில். இதுக்கு குலதெய்வ எக்கச்சக்க பேர் இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. அதில் முக்கியமான ஆள் நம்ம பாபாஜி பாஸ்கரன் பிள்ளைங்கிறவர். அவர் அமெரிக்காவிலேருந்து இங்கேருந்து போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகி இப்போ ஒரு 40 வருஷம் ஆச்சு. இப்போ அங்கே உள்ள மக்களுக்கு இந்து மதத்தில் ஈடுபாடு கொண்டவங்க பூரா புரட்சி இப்போ ராமேஸ்வரத்தை கூட்டு வந்து நம்ம கோயிலை காமிச்சிட்டு பெரிய கோயில் எல்லாம் கூட்டமாக இருக்குது. அதை நேற்று வந்து கும்பகோணத்துலேருந்து ஒரு 5-6 புரோகிதர்கள்லாம் வந்து பூஜை பண்ணி யாகம் வளர்த்து அவர் பேரில் அர்ச்சனை பண்ணி இந்த அம்பாளுக்கு சக்தியை கூட்டியிருக்காப்புல. அந்த காலத்தில் வந்து பிராமணர்கள் பிள்ளமர்கள் கும்பிட்டாங்கம்மா, வேடசாமி பரவாயில்ல. இங்கே இப்போ எல்லாருமே வந்து வழிபடுற தெய்வமாக ஆகி பொது தெய்வம் மாதிரி ஆயிடுச்சு. அமெரிக்காவில் வந்து இதே ராக்கச்சியம்மன் கோயிலை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிருக்காரு. இன்னொரு 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் மேலே வேலை முடிஞ்சிடும். பெருசாக கட்டுறாரு. அங்கே இந்து மதத்தை பரப்புறாரு எங்கள் பாபாஜி. அமெரிக்காவில் கோயில் கட்டுறது எங்களுக்கு ரொம்ப இந்துக்களுக்கு மத்தியில் பெருமையாக இருக்குது. ராமேஸ்வரம் மக்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு எல்லாரையும் அங்கேருந்து அழைச்சி போகிறோம்னு இருக்காரு. அதுக்கு அவருக்கு நீண்ட ஆயுள் நீண்ட சௌகரியம் கொடுக்க எல்லாம் ராக்கச்சியம்மன் ராமசுவாமியை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டேன்.
ஒவ்வொரு மனிதர்களைப் போலவும் உலகில் நான் ஏன் பிறந்தேன் என்று இல்லாமல் பிறந்த நாட்டிற்கும் மதத்திற்கும் பெருமை சேர்க்கும் வகையில் பல்வேறு ஆய்வுகளை செய்து Hindu மதத்தின் பெருமையை வெளிநாடுகளிலும் உயர்த்தி பிடித்த பாபா Bhaskaran பிள்ளை புகழை நாமும் பாடுவோம், வாழ்த்துவோம்.
Entire world. Her name is Chintamani. Chintamani means if you think something, it will manifest. Chintamani. She will compress time.